கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வெங்கடேஷ் ரத்னா கிட்ட ஒரு நோட்டீஸ் கொடுக்காங்க. அதை பார்த்தது ரத்னா ஷாக் ஆகிடுறாங்க. பார்த்தா அதில் அவங்க வந்துட்டு வேலையை ராஜினாமா பண்ணுறாங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு வெங்கடேஷ் வரணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை பார்த்ததும் அதிர்ச்சியில் பொங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன வெங்கடேஷ் இது, நான் இப்படிலாம் உங்களை ரெடி பண்ண சொன்னனா அப்படின்னு கேட்க, நீ என்னடி சொல்கிறது, நான் தான் சொல்லிட்டேன், இனிமேல் நீ வீட்டில் தான் இருக்கணும், ஒழுங்காக நீயே ராஜினாமா பண்ணிட்டு அந்த இடத்துல என்ன பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிற வழியை பாரு, தேவையில்லாமல் என்கிட்ட வம்புழுப்பு வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, வெங்கடேஷ் நான் தான் சொல்லிட்டேன்ல, இது வெறும் வேலை மட்டும் கிடையாது, என்னோட கனவு லட்சியம் எல்லாமே. நீங்கள் வந்துட்டு என்னை மிரட்டி பார்த்துட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் என்னால் ஒன்றுமே பண்ணவே முடியாது, உங்கள் இந்த பேப்பர்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்னடி நானும் பார்த்துக்கிட்டு இருக்க ரொம்ப ஓவராத்த போகிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கழுத்தை பிடிச்சி வந்துட்டு வெங்கடேஷ் நெரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, உனக்கு போகிறதுக்கு போக்கடம் கிடையாது, இந்த வீடு மட்டும்தான், இனிமேல் இதாண்டி உன் வீடு, அப்படியே நீ போனாலும் உங்கள் அன்னிக்காரிக்காலே கொண்டு வந்து இங்கே தான் விடுவா, என்னமோ வந்துட்டு இசைக்க கூட்டு வந்துட்டாங்க, அடுத்து நீயும் போயிடலான்னு சொல்லிட்டு கனவு கண்டுக்கிட்டு இருக்கியா, அதுக்கு நான் ஒரேடியா இப்போ வேட்டு வைக்கிறேன் பாரு, அங்கே என்ன நிலவரம்னு சொல்லிட்டு நீ தெரிஞ்சுக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு மயமா பரணிக்கு தான் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. இங்கிட்டு பரணியே ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்க வெங்கடேஷ் அப்படின்னு சொல்ல, இல்லை இந்த மாதிரி ஏதோ இசக்கியை வந்துட்டு இந்த மாதிரி கூப்பிட்டு வந்துட்டீங்களாமே, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, அதை அவங்ககிட்ட சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்காங்க, தங்கச்சிகளும் புரிஞ்சுக்க மாட்டேங்காளுங்க, நீங்கள் வந்துட்டு எதுக்கும் கவலைப்படாதீங்க, அதில் ஒரு பிரச்சனை இல்லை, நான் மறுபடியும் அவளை எப்படி கொண்டு போய் அங்கே தான் விட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அதை கேட்டது வந்துட்டு ரத்னா ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இவ இப்படி பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சரிங்க நான் இந்த விஷயத்தை கேட்கறதுக்காண்டி தான் கால் பண்ணேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க வெங்கடேஷ் அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்துட்டு ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. பார்த்தல இந்த வீடை விட்டா உனக்கு வேற வீடே கிடையாது, அது இனிமேல் உன் அண்ணியோட வீடு, அங்கே இசைக்கு வந்துட்டான்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான், நான் அவளையே கொண்டு போய் நாளை கொண்டு போய் விட்டுருவாங்களா, அப்போ நீ போனால் அடுத்த நிமிஷமே இந்த வீட்டில் தான் இருப்ப, ஒழுங்கா நான் சொல்ல வேலையை வந்துட்டு முடிச்சு வை அப்படின்னு சொல்ல, அடுத்து வந்துட்டு ரத்னா இனிமேல் நமக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாகிறதுக்கு போய் நீ நிற்கிறாங்க. அண்ணன் என்னை மன்னிச்சிடுனே அப்படின்னு சொல்லிட்டு கடலில் விழுந்துடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.